அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் டிராக்டர் வாங்கணும்னு பார்த்துருக்கீங்கன்னா இது உங்களுக்கான வீடியோ. நியூ ஹாலாண்டில் இப்போ நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக வந்திருக்க வண்டி நியூ ஹாலாண்ட் 3600க்கு 2 மாடலுங்க. 2019 மாடல் வண்டி. இந்த வண்டி rotavator உபயோகிக்காத வண்டின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சேர் ஓடாத வண்டின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி 1600 மணி நேரங்கள் மட்டும் ஓடி இருக்குங்க. வண்டியோட ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும். டிராக்டர் ஒரிஜினல் பெயிண்டோட நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. 4 டயருமே 80% மேலே நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க சொல்கிற ப்ரைஸ் 6,40,000 சொல்லியிருக்காங்க. அதே போல் நேரில் போய் பேசினா அனுசரித்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கனாலோ இல்லை நேரில் போய் வாங்கணும்னு நினச்சிங்கனாலோ கீழே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டுட்டு நீங்கள் நேரில் போகலாம். கீழே இருக்க நம்பர் நான் ஒரு தடவை சொல்கிறேங்க, 63 74 74 02 80. rotavator உபயோகிக்காத வண்டி மற்றும் சேர் ஓடாத வண்டி உங்களுக்கு தேவைப்படும் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வண்டியை கன்சிடர் பண்ணலாம். அதே மாதிரி இந்த வண்டி உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தேவைப்படும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே போல் விவசாய சம்மந்தமான பொருட்கள் மற்றும் used cars and used tractors வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைன்னு நினச்சிங்கனாலோ இல்லை கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில்.